பக்தர்களே, துன்பம், தடை, விரோதம், தோல்வி இவை உன்னை அடக்கிவிட முடியாது. ஏனென்றால் என் அருள் உன்னோடு உள்ளது. நீ என் மீது முழு நம்பிக்கையுடன் இருந்தால் எந்த தடையும் உன்னை நொறுக்க முடியாது. உனக்கு நம்பிக்கை வேண்டும். நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் பெரியதாக தோன்றலாம். ஆனால் நினைவு கொள், அவை உன்னை விட பெரியதல்ல. உன் மனசாட்சி உறுதியுடன் இருக்கட்டும். நீ சரியான வழியில் நடந்து செல்லும்போது என் அருள் உன்னை பாதுகாக்கும். எதற்கும் பயப்படாதே. நீ நியாயமான பாதையில் சென்றால் வெற்றி உறுதி. உன் முயற்சி வீணாகாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் திருப்பாதங்களை நினைத்துத் துணிந்து செயல்படு. இறுதியில் வெற்றி உன் கையில்தான் இருக்கும். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்படாதே. அவர்கள் சொல்லுவதை விட நீ உன் உழைப்பை காட்டு. உன் வெற்றியே அவர்களுக்கு பதில் சொல்லும். நீயும் சக்திவானவன், சக்திவானவள். உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை அறிந்து கொள். நீ ஒன்றும் சாதாரணமான மனிதன் அல்ல. நீ என் குழந்தை. வராகி அம்மனின் பக்தனாக துணிவாக இரு, உறுதியுடன் இரு. நினைவில் கொள், நீ ஏமாறக்கூடாது, நீ நொறுக்கப்படக்கூடாது. நீ மட்ரா நம்பிக்கை கொண்டிருந்த உயர்ந்து நிற்க விரும்பு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் வளர, வெற்றி பெற, உயர என் அருள் உனக்கு கிடைக்கும். ஜெயவராகி, நீ இன்று எழுந்து நிற்கும். உன்னால் சாதிக்க முடியும். உன் வாழ்க்கை வெற்றி பெறும். உன் பயணம் இப்போது தொடங்குகிறது.